ஹாய் நண்பா, ஃபைனலி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் உருவாகி வரும் கூலி திரைப்படத்திலிருந்து ரொம்பவே முக்கியமான, அதாவது கூலி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. எப்போது டீசர் வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ கூலி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் மே அல்லது ஜூன் மாதம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது கூலி திரைப்படத்தோட ரிலீஸ்லையும் அதிரடியான மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏற்பட்டிருக்குது. அதாவது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கூலி திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் டீசர் எப்போது வெளியாகும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்பொழுது அதற்கான ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது வரும் மார்ச் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசரை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒன்பது நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள டீசருக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு வெளியிட திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ மார்ச் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ ஆல்ரெடி ஒரு பாடலுக்கான ப்ரோமோ வெளியிட்டு படக்குழு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தற்பொழுது மார்ச் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தோட டீசர் வந்து வெளியாக போகுது. ஸோ டீசருக்கு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.